ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட யோபு புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான், சுத்தமான கைகளுள்ளவன் மென்மேலும் பலத்து போவான். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் முதல் பகுதியில் கூட நீதிமான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில நீதிமான்களை தேடுவது மிகவும் கடினமான ஒரு காரியம். நீதிமான்கள் மிகவும் குறைவாக இருக்கிறார்கள். ஆனால் நீதிமானை குறித்து இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தன் வழியை உறுதியாய் பிடிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அமையாகவே நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த பூமியில நீதிமானாய் வாழ்வதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். ஏனென்றால் அங்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நீதிமானை குறித்து என்ன சொல்லியிருக்கிறது என்றால், தன் வழியை உறுதியாய் படிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமானாய் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் அவர்கள் எப்படி செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று எல்லாவற்றையும் அவர்கள் உறுதியாய் பிடித்து கொள்வார்கள். ஏனென்றால் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு மிகவும் தேவை நாம் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். வேதத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கிற உறுதியாய் பற்றி கொள்ளுகிற எவனும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உறுதியாய் நாம் பற்றி கொள்ளும் போதுதான் தேவனுடைய அன்பை அறிந்து கொள்ள முடியாது போல நீதிமானாய் வாழ்கிற ஒவ்வொருவரும் கர்த்தரை உறுதியாய் அவருடைய வழியை உறுதியாய் பிடித்து கொள்வார்கள். நீதிமான் தன் வழியை என்று சொல்லப்பட்டிருக்க, நாம் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது உலகத்தின் வழக்கு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் தன் வழியை காத்து கொள்ள வேண்டும், தன் வழியை உறுதிப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் வசனத்தின் மூலம் நாம் வழியை உறுதிப்படுத்துவது மிக அவசியமாக இருக்கிறது. அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, சுத்தமான கைகள் உள்ளவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சுத்தமான கை என்பது இந்த உலகத்தில் இருக்கிற பாவங்கள், தேவையற்ற காரியங்கள் நமது கரத்தினால செய்யாதபடிக்கு நாம் காத்து கொள்ள வேண்டும். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற சுத்தமான கைகள் உள்ளவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சுத்தமான கைகள் உள்ளவர்களாம் இந்த பூமியில வாழும்போது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்மை விட்டு அகற்றி நம்முடைய கரத்தினால் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யாதபடிக்கு நாம் இந்த பூமியில வாழ்வது மிக அவசியம். அதுதான் இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சுத்தமான கைகள் உள்ளவன் மென்மேலும் பலத்து போவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நீங்கள் அறியாதபடிக்கு தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருப்பீர்கள் என்றால் என்றோடு எல்லாவற்றையும் செய்யாதபடிக்கு மிக கவனமுள்ளவர்களாய் நீங்கள் சுத்தமான கைகள் உள்ளவர்களாக இந்த பூமியில நீங்கள் வாழ்வதற்கு முயற்சி எடுப்பீர்கள் என்றால் மெய்யாகவே மென்மேலும் நீங்கள் பலத்து போவீர்கள். நீதிமானைப் போல தன் வழியை நாம் உறுதியாய் பிடித்து கொள்ள வேண்டும். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உறுதியாய் பிடிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் அநேக ஆபத்துக்கள், அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் ஒரு நீதிமான் தன்னுடைய வழியை காத்து கொள்கிறவனாக, உறுதியாய் பிடித்து கொள்கிறவனாக இருக்கிறான். அதனால் அன்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மனிதர்களைப் போல நாமும் இந்த பூமியில தேவனுடைய பார்வையில நம்மை தன் வழியை உறுதியாய் பிடித்து கொள்வது மிக அவசியம். நம்முடைய வழிகளை ஒவ்வொரு நாளும் சீர்படுத்தி தேவனுக்கு முன்பாக பரிசுத்தவான் என்று பெயர் பெறும்படியாக நாம் நம்முடைய வழியை உறுதியாய் பற்றி கொள்வோம். மென்மேலும் நாம் பலத்து போவோம். அநேக காரியங்களை கர்த்தருக்காக செய்வோம். சுத்தமான கைகளாய் வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பன், இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உறுதியாய் உம்மை பிடித்து கொள்ள நாங்கள் மென்மேலும் பலத்து போக நீர் எங்களை நீதிமானா இந்த பூமியில தெரிந்து கொண்ட தயவுக்காய் நன்றி. இனி ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.